Hi friends, welcome to Youth World program. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் +2 எக்ஸாமில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மத்தியில் ரெண்டு அச்சீவர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க யாருன்னா ஃபெனிலா அண்ட் ஜெனி. அவங்க எப்படி அச்சீவ் பண்ணாங்க நம்ம கிட்ட ஷேர் பண்ண போறாங்க. Okay, so listen carefully.
Hi, என்னோட பேர் ஜெனிக்சன் ஜெயராஜ்.
ஹாய், என் பெயர் ஃபெனிலா பெல்.
கண்முன் நிழலாட நெஞ்சத்தை தாளாட்டும் இயற்கை எழில் கொட்டிக் கிடக்கும் நாஞ்சில் நகரமாம் நாகர்கோவிலில் மனம் முழுவதும் மனம் தழுவ எண்ணங்கள் வண்ணங்களாக சந்தோஷ வானில் சிறகடிக்கும் சாதனை பறவைகள்தான் ஃபெனி அண்ட் ஜெனி. எட்டி பிடிக்கும் தூரத்தில் இல்லாத வெற்றியை விட்டுவிடும் எண்ணமில்லை என்று உழைத்து வரலாற்றின் பக்கங்களில் முத்திரை பதித்தவர்களே இவர்கள் என்றால் அதுதான் உண்மை.
ஹாய், என்னோட பேர் ஜெனிக்சன் ஜெயராஜ். என்னோட சொந்த ஊர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நாகர்கோவில். என்னோட அப்பா பேர் ராபின் வேதராஜ், BSNL work பண்ணுறாங்க. எங்கள் அம்மா பேர் ஜெயா க்ளோரி, கவர்மெண்ட் டீச்சராக ராமநாதபுரத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு கூட பிறந்தது ஒரு அண்ணன் Benixon Jayaraj, BE final year முடிச்சிருக்கான். எங்கள் கூட எங்கள் பாட்டி இருக்கிறாங்க. என் ஸ்கூலிங் பற்றி சொல்லணுன்னா 14 வருஷமாக நான் ஒரே ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்கேன். எல்கேஜிலேருந்து 12th standard வர CSC matriculation higher secondary school, Nagercoil. School principal, correspondent எல்லாருக்குமே நான் thank பண்ண விரும்புகிறேன்.
ஹாய், என் பெயர் ஃபெனிலா பெல். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க ஒரு குக்கிராமம் கஞ்சிக்குழி தான் என்னோட சொந்த ஊர். என் அப்பா பேர் எட்வின் லாரன்ஸ் ராஜா, ஸ்டேட் பேங்க்கில் ஹோம் லோன் கவுன்சிலராக இருக்காங்க. அம்மா ஷீலா, அவங்க விமென்ஸ் கிறிஸ்டியன் காலேஜில் லெக்சரராக இருக்காங்க, காமர்ஸ் டிபார்ட்மெண்ட். என் வீட்டில் அண்ணன் இருக்கான். அவன் சென்னை லயோலா காலேஜில் பிஎஸ்சி மேக்ஸ் இனி தேர்ட் இயர் போகிறான். எனக்கு ஒரு பாட்டிமா இருக்காங்க. என் ஸ்கூலிங் பற்றி சொல்லணுன்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் நான் ஒரே ஸ்கூல் பொஞ்சஸ்லி ஸ்கூலில் தான் படிக்கிறேன். நாகர்கோயிலில் இருக்குது, கன்னியாகுமரி மாவட்டத்தில்.
ஸ்கூலில் என் டீச்சர்ஸ் ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா விஷயத்துலையுமே என்னை கைட் பண்ணாங்க. மெயின் கடவுளுக்கு அடுத்தது எனக்கு நல்ல கைடன்ஸ் கொடுத்தது என்னோட ஒரு சார், தாமஸ் சார். அவங்களுக்கு இப்போது ரொம்ப thank பண்ணுறேன்.
ஹாய், ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷமாக இருக்கும்.
நீங்கள் ரெண்டு பேருமே ரிலேஷன் ஆமே?
ஆமாம், ரெண்டு பேருமே ரிலேஷன்ஸ் தான். அவன் எனக்கு மாமா, நான் அவனோட மருமக. ஆனால் நாங்கள் எப்போவுமே அண்ணன் தங்கச்சி மாதிரி தான் பழகிப்போம். அவனை சும்மா அவன் பேரை சொல்லி தான் கூப்பிடுவேன், அவனும் என்ன பேரை சொல்லி தான் கூப்பிடுவான்.
நீங்கள் என்ன டோட்டல் எடுத்திருந்தீங்க? உங்கள் கட் ஆஃப் பற்றி சொல்லுங்கள்.
ஹையர் செகண்டரியில் எனக்கு 1200க்கு 1177 மார்க் எடுத்தேன். எனக்கு கட் ஆஃப் வந்து மெடிசினுக்கும் இன்ஜினியரிங்க்கும் ரெண்டுக்குமே 197.5 இருக்குது.
உங்களுக்கு?
ஹையர் செகண்டரியில் என்னோட டோட்டல் 1200க்கு 1177. எல்லாரும் நல்ல மார்க்காக எக்ஸ்பெக்ட் பண்ணியா எல்லாம் கேட்டாங்க. நான் எந்த மார்க்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. கடவுள் எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கிறதுக்கு தயாராக தான் இருந்தேன். அது 1000ஆக இருந்தாலும் சரி, 900ஆக இருந்தாலும் சரி, 1100 மேலே இருந்தாலும் சரி, கொடுத்தது கடவுள் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்லேயும் மார்க் எப்படின்னா biology 198, maths 199, physics chemistry 198, engineering cut off 198.5 இருக்குது, மெடிசன் கட் ஆஃப் 198 இருக்குது.
சீக்ரெட் பிகைண்ட் சக்ஸஸ்னால் எதுன்னு சொல்லுவீங்க?
நான் வந்து சின்ன வயசுலேருந்து அவ்வளோவா படிக்க மாட்டேன். ஆனால் 10த்லேயும் 12த்லேயும் மார்க் வந்தது எல்லாம் கடவுளால் தான் சொல்லலாம். பயாலஜி எக்ஸாமுக்கெல்லாம் ரொம்ப பயந்து போயிருந்தேன். அப்போது ஏதோ கனவுல வந்து 2 நாளைக்கு முன்னாடியே, எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே கனவுல யாரோ வந்து அந்த கொஸ்டினை படி படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. நான் அதை அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கலை. இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ்ட்டு எல்லாத்தையுமே சொல்லி பிளட் அந்த கொஸ்டின் அதை எல்லாருமே படிக்க வச்சேன். அதுக்கப்புறம் எக்ஸாம் அன்னைக்கு காலையில் ரொம்ப டென்ஸ்டாக இருந்தது. ஐயோ எப்படி எக்ஸாம் எழுத போகிறேன், ஏன்னா மெடிசன் கட் ஆஃப்க்கு பயாலஜி மார்க் ரொம்ப முக்கியம். அப்போது பைபிள் வாசிச்சுட்டு இருந்தேன், கடவுளே எனக்கு பயத்தெல்லாம் போக்குங்கன்னு. திடீர்னு ஏதோ ஒரு வாய்ஸ் என்னை இன்சிஸ்ட் பண்ண மாதிரி இருந்தது, புக் எடுத்து அந்த இதை வாசி அப்படின்னு. அது அதே கொஸ்டின் தான், அந்த பிளட் கொஸ்டின் தான். அதில் உள்ள வேல்யூஸ் எல்லாம் எனக்கு அப்போ பிளாங்காக இருந்தது. அவ கடவுள் சொன்ன மாதிரியே இருந்தது. பைபிள் வாசிக்கும் போது வேற அப்படி இருந்தனால நான் டக்குன்னு பைபிள் வாசித்து முடித்த உடனே புக் எடுத்து எல்லா வேல்யூஸுமே படித்தேன். அப்புறம் அது ஒரு கொஸ்டின். அப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்க நேரம் டக்குன்னு எல்லாத்தையுமே ரீகால் பண்ணிகிட்டு இருந்த நேரம் ஒரு கொஸ்டினோட இது மறந்து போயிடுச்சு, டாபிக் எல்லாமே மறந்து போயிடுச்சு. அப்போ அதே எடுத்து பாருன்னு யாரோ என்கிட்ட இன்சிஸ்ட் பண்ண மாதிரி இருந்தது. எடுத்து பார்த்தேன். போய் எக்ஸாம் ஹாலில் போய் பார்த்தா 2 கொஸ்டினுமே டீட்டெயிலாக இருந்தது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதனால சீக்ரெட் கடவுள்னு தான் சொல்லுவேன்.
உங்களோட சீக்ரெட் பிகைண்ட் சக்ஸஸ்க்கு என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
என் சீக்ரெட் பிஹைண்ட் சக்ஸஸ்னால் ப்ரேயர் தான் சொல்லுவேன்.
அந்த 12th ஆரம்பித்ததுலேருந்தே எனக்கு வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்தோடு தான் தொடங்கிச்சு. ஃபஸ்ட்டு 12th தொடங்கி ஜூலை மாதத்துலேயே எனக்கு ஜாண்டிஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனேன். ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் கஷ்டப்பட்டு எடுத்து திரும்பியும் ஸ்கூலுக்கு போய் பத்தியெல்லாம் இருந்து எடுத்து க்யூர் ஆகி வரும்போது மறுபடியும் அக்டோபர் மாதத்தில் 13ஆம் தேதி எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதில் எனக்கு இந்த கண்ணுக்கிட்ட எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு. அதில் ஒரு 2 வாரம் ஸ்கூலுக்கு போக முடியாமல் கஷ்டப்பட்டேன். அப்போதுலேருந்தே என் வீட்டில், எங்கள் ஸ்கூல், எங்கள் டியூஷன் டீச்சர்ஸ் எல்லாருமே எனக்கு வேண்டி ப்ரேயர், ஃபுல் ப்ரேயரில் இருந்தாங்க. நானும் ப்ரேயர் பண்ணேன். அந்த ப்ரேயர் தான் எனக்கு இந்த விக்டரியை தந்து நம்புகிறேன்.
சீக்ரெட் பிஹைண்ட் சக்ஸஸுக்கு ரெண்டு பேருமே ப்ரேயர்னு சொல்லியிருக்கீங்க. உங்களோட ப்ரேயர் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ப்ரேயர் பற்றி சொல்லணுன்னா என்னால் முடிஞ்ச வரை ப்ரேயர் பண்ணுவேன். மட்டும் இல்லாமல் நாங்கள் சர்ச்சில் 2 பேருமே எண்டவர், கொயர் எல்லாத்துலேயுமே ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். கொயரில் பாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். கர்த்தரை பாடுறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும்.
உங்களோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை பற்றி சொல்லுங்கள்.
டெய்லி மார்னிங் எழும்புனோன்னா ப்ரேயர் பண்ணுவேன். நைட் தூங்க போகிற நேரம் பைபிள் வாசித்துட்டு ப்ரேயர் பண்ணிட்டு தூங்குவோம். வீட்டில் ஃபேமிலி ப்ரேயர் அப்படி பண்ணுவோம். அப்புறம் சர்ச்சில் இருக்க மோஸ்ட்லி எல்லா ஆக்டிவிட்டீஸ்லேயுமே இருப்பேன். சிலர் கிண்டல் பண்ணுவாங்க, என்ன இந்த பிள்ளை படிக்காமல் இருக்கா அப்படின்னு. ஆனால் அங்கே இருந்தும் இவ்வளோ படித்து மார்க் வந்தது அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் எல்லாம் அது கடவுள் தந்தது தான். ப்ரேயர் பண்ணனால தான் எனக்கு இவ்வளோ மார்க் கிடச்சிது. அதை வந்து பெருமையாக இனி எல்லார்ட்டையுமே சொல்லலாம்.
எக்ஸாம் டைமில் உங்கள் பேரண்ட்ஸோட கோஆப்ரேஷன் எப்படி இருந்துச்சு?
எக்ஸாம் டைமில் சொல்லணுன்னா எங்கள் அம்மா வந்து வேலை ராமநாதபுரத்தில், இங்கே இல்லை, அங்கே ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க. எப்போவும் வீக்கெண்ட்ஸில் தான் வருவாங்க. எக்ஸாம் டைமில் எனக்காக மெடிக்கல் லீவ் போட்டு ஃபுல்லாக இங்கே இருந்து என்னை பார்த்துக்கிட்டாங்க. அப்பாவும் வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சாங்க. கூட எக்ஸாம் டைமில் ஒவ்வொரு எக்ஸாம் நடக்கும்போதும் எக்ஸாம் ஹாலில் நான் இருக்கும்போது எங்கள் அப்பா சர்ச்சில் தான் இருப்பாங்க. எந்த சர்ச்சுன்னு இல்லை, அந்த சர்ச்சில் இருந்து ஃபுல்லாக எனக்கு வேண்டி ப்ரேயர் பண்ணி எனக்கு இந்த வெற்றியை பெற்று தந்தாங்க.
சின்ன வயசுலேருந்தே அவனுடைய திறமைகள் வந்து ரொம்ப இருக்கும். எந்த ஒரு காம்படிஷனோ சிங்கிங்கோ இல்லை சர்ச் காரியமோ ஸ்கூல் காரியமோ எதுவாக இருந்தாலும் அவனுடைய டீச்சர்ஸ் ப்ளஸ் வீட்டில் நாங்கள் சொல்கிறது, சர்ச் பாஸ்டர்ஸ் சொல்கிறது, எதுவாக இருந்தாலும் அவன் கொஞ்சமும் கூச்சப்பட மாட்டான். எதுவாக இருந்தாலும் அப்படியே உடனே அந்த இடத்துல போய் செய்கிறதுக்கு பாடுறதுக்கு எல்லாம் ரெடியாக நிற்பான். அந்த வளர்ச்சி அப்படியே ப்ரீகேஜிலிருந்து அவன் 12th முடிக்கிற வரைக்கும் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்துக்கிட்டே இருந்திருக்கான் எல்லா வருஷமும். அந்த வகையில் வந்து பார்க்க போனால் எல்லாத்துக்கும் பின்னணியில் இருக்கிறது வந்து கடவுளுடைய கிருபை, ஆசீர்வாதம்.
எக்ஸாம் டைம்னு மட்டும் இல்லை, மற்றபடியுமே படிக்கிறதுக்கு கூட உட்காந்து எல்லா பேரண்ட்ஸ் மாதிரியெல்லாம் படிக்க வைக்க மாட்டாங்க. நான் அம்மாட்ட அடிக்கடி கேட்பேன், வந்து உட்காந்து படிக்க வைங்க, என்ன படிக்க வைங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, இல்லை நீயா தனியாக படி, அப்போதான் எல்லாரையும் மாதிரி மார்க் வாங்க முடியும், மற்றவங்கள மாதிரி இருக்கணும்னு நினைக்காத அப்படிம்பாங்க. அப்பா வந்து எக்ஸாம் டைமில் எப்படின்னா, நான் ஒரு சார் வீட்டுக்கு போவேன். மார்னிங் 5 o'clock போயிட்டு நைட் 12 o'clock தான் வருவேன். மார்னிங் அப்பா 4:30க்கே எழும்பி என்னை எழுப்பி விட்டு அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. அந்த குளிரில் பைக்கில் என்னை கூட்டிகிட்டு போவாங்க. நைட் 12 o'clock அதுக்கு முன்னாடியே வந்து சார் வீட்டுக்கு வாசலில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க என் ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் எல்லாருமே. அந்த குளிரில் காய்ச்சல் வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரின்னு இல்லாமல் படிக்கணும், பிள்ளை படிக்கணும், அந்த ஒரே ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க.
என்னுடைய மக ஃபெனிலா பெல்னு சொல்கிறத விட ஃபெனிலா பெல்லோட அப்பான்னு சொல்கிறதுல நான் பெருமைப்படுறேன். அவள் சின்ன பிள்ளையிலேருந்தே she was so bright. எல்லா காரியத்துலேயும் அவள் பர்ஃபெக்டாக எல்லாமே பண்ணுவாள். அண்ட் வளரும் போதும் கடவுள் பக்தியும் அவ கூடயே வளர்ந்துட்டே வந்துச்சு. சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்ல போனால், அந்த கன்வென்ஷன், இவ 12th standard படிக்கிற நேரம் கன்வென்ஷனுக்கோ இல்லை கொயர் ப்ராக்டிஸுக்கோ நான் போக வேண்டாம் மக்களே, படிக்கணும் இருக்கு இல்லையான்னு சொல்கிற நேரம் உடனே பாஸ்டரை கூப்பிடுவா. கூப்பிட்டு பாஸ்டர் அப்பா விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுவா. அப்போ பாஸ்டர் சொல்லுவார், அவளை அனுப்புங்க சார், கடவுள் பார்த்துக்குவார். அதே மாதிரி செய்வேன் நான். அவள் ரிசல்ட் வந்த நேரமும் பாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு உங்கள் மக இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான்னு தான் சொன்னேன். அது மாதிரி அவள் லைஃப் கம்ப்ளீட்டாகவும் கடவுளை முன்னிறுத்தி எல்லா விதத்துலேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னு உள்ளது தான் என்னோட ஆசை.
எனக்கு ஸ்கூலுக்கு போகிற நேரம் அம்மா காலையில் சீக்கிரமாக எழும்பி சமைச்சு தருவாங்க. படிக்கிறதுக்குள்ள எல்லா ஹெல்ப்புமே பண்ணாங்க.
ஃபெனிலா வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே படிக்கும்போது அவள் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டா. ரொம்ப எல்லாம் அவள் வந்து ஃபஸ்ட் ரேங்கெல்லாம் வாங்குற பிள்ளை கிடையாது. சின்ன வயசில் ஆவரேஜாக தான் படிப்பாள். ஆனால் வளர வளர நல்ல பொறுப்பாக அவள் பாடத்தை அவளே படிப்பாள். பெரியவங்களையும் டீச்சர்ஸ் எல்லாம் நல்ல மதிப்பாள். அவங்க சொல்கிற அட்வைஸ் எல்லாம் கேட்டு நடப்பாள். சிஸ்டமேட்டிக்காக அவளுடைய பாடங்களை அவள் படிப்பாள். அவள் எங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
என்னோடய ஹாபீஸ்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஒன்று விடாமல் கீபோர்ட், கிட்டார், வயலின் எல்லாமே வாசிப்பேன். மற்றபடி பாட்டு கேட்குறது, பாட்டு பாடுறது, அதோட சொல்லப்போனால் கம்ப்யூட்டர் கேம்ஸ் விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் என் பிரதர் பற்றி சொல்லணுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது.
அவனை பார்த்தீங்கன்னா எங்களுடைய டீமில் ஒரு மெம்பராக இருக்கிறான். டீமில் ப்ளஸ் அவன் என்னென்னா கீபோர்டு வாசிக்கிறது, கிட்டார் வாசிக்கிறது, வயலின் வாசிக்கிறது எல்லாத்துலேயும் ஃபுல் இன்வால்வ்மெண்ட்டாக இருக்கான். படிக்கிறதுக்கு வந்து மோஸ்ட்லி 4 o'clock எழும்பிடுவான். எழும்பியிருந்து ஃபுல்லாக இருந்து படித்து படித்து எங்கள் பாட்டி காலையில் எழும்பி டீ போட்டு கொடுத்து அப்படி நிறைய விஷயங்கள்ல ஹெல்ப் பண்ணாங்க. அதனால அவன் நல்லபடியாக படித்தான், நல்ல மதிப்பெண் பெற்றான்.
என்னோட ஃப்யூச்சர் ஆம்பிஷன் அப்படின்னு சொல்கிறத விட என் குடும்பத்தோட ஆம்பிஷன் நான் ஒரு டாக்டர் ஆகணுங்கிறது தான். எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஒரு IAS officer ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
இவன் எனக்கு கடைசி பேரன். ஆனால் இவன் எல்லாத்துலேயுமே இவன் சின்னதுலேயே கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணுவான். இந்த படிக்கிறதுலேயும் எல்லா காரியத்துலேயும் அவனுக்கு ஒரு டேலண்ட் உண்டு. அதுபோல் சண்டே கிளாஸ்லேயும் ஸ்கூல்லேயும் எல்லா விளையாட்டு போட்டிகள்லையும் நல்லா விளையாடி அதில் எல்லாத்துலேயும் ப்ரைஸ் எடுப்பான். படிக்கிறதுலேயும் அவனை நம்ம எழுப்பணும்னு வேண்டாம், காலையிலேயே அவன் எழும்பி அலாரம் வச்சு எழும்பி இருந்து படிப்பான்.
என்னோட ஃப்யூச்சர் ஆம்பிஷன்னா எனக்கு கிடச்சிருக்க மார்க் படி எல்லாரும் மெடிசின் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்பாவுக்கு மெடிசின் தான் ஆசை, சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி கடவுள் சித்தம் இருந்தால் நான் MBBS படித்து நல்லா டாக்டர் ஆவேன்.
நான் சின்ன வயசுலேயே என் பிள்ளைகிட்ட எப்பவும் சொல்லுவேன், நீங்கள் டிவியில் வரணும், நான் அதை பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு. கடைசியில் என் பிள்ளைகளால் முடியல. எனக்கு 7 பேர பிள்ளைகள், இவ தான் எனக்கு கடைசி பேத்தி. என்னுடைய ஆசையை அவ நிறைவேற்றிட்டா. நைட்டு படுக்கும்போது கூட பக்கத்து ரூமில் படுத்திருப்பேன். 2 மணி 3 மணிக்கு சில நேரம் மெதுவாக எட்டி பார்ப்பேன், தூங்குறாளா படிச்சிருக்கிட்டு இருக்காளான்னு. ஆனால் அவளை போல் படிச்சுக்கிட்டு இருப்பா, கான்சன்ட்ரேட் பண்ணி படிப்பாள். கடவுள் வந்து அவளுக்கு பக்க பலமாக இருந்து அவளை உயர்த்தினார், இனியும் உயர்த்துவார்.
உங்களுக்கு என்னோட அட்வைஸ் என்னென்னா, எந்த காரியத்திலையும் முதல்ல கடவுளை ஃபஸ்ட்டாக வைங்க. கடவுளை ஃபஸ்ட்டாக வச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபஸ்ட்டாக வரலாம். அடுத்தது படிக்கும்போது எதையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. அன்னன்னைக்குள்ள பாடத்தை அன்னைக்கே படிங்க. அப்போ உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக நல்ல மார்க் கிடைக்கும்.
எல்லா விஷயத்துலையுமே கடவுளை ஃபஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. என்னதான் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, பைபிள் வாசித்துக்கோங்க. அது என்னோட ஃபர்ஸ்ட் அட்வைஸ். அப்புறம் கடவுளுக்காக டைம் வேஸ்ட் பண்ணுறனால உங்கள் டைம் வேஸ்ட் ஆயிரும்னு நினைக்காதீங்க. நல்லா ஃபர்ஸ்ட் காட்டை சீக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே தானாகவே வந்துடும். அதுக்கப்புறம் 12th படிக்கிறவங்க ஸ்டார்டிங்லேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. கடைசியில் படிக்கலாம் கடைசியில் படிக்கலான்னு தான் நான் இருந்தேன். ஆனால் கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஆனால் நீங்கள் அப்படி கஷ்டப்படாமல் ஆரம்பத்துலேருந்தே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்கன்னா நல்லா இன்னும் என்னோட நல்லா மார்க் வாங்கலாம்.
இப்போ உங்கள் பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் படிக்கிறதுக்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஒன்று சொல்கிறேன், அவங்க சொல்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் தட்டாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நீங்கள் வேறு யாரையும் கேட்க முடியாது, உங்கள் பேரண்ட்ஸ் மட்டும்தான் கேட்க முடியும். நல்லா ஃப்ரீயாக ஒரு ஃப்ரெண்டு மாதிரி உங்கள் பேரண்ட்ஸை நினச்சி அவங்கக்கிட்ட பேசி உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் அவங்கள்ட்ட கேட்டு வாழ்க்கையை சக்ஸஸாக முடிங்க.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள்.
நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்களுடைய காரியமெல்லாம் ஜெயமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வாய்க்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள். எப்படி இதெல்லாம் சொல்றீங்க என்று சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படுறீங்களா? ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அங்க ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? நான் உன்னோடே கூட இருப்பேன், நான் உன்னோடே கூட இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் கூட இருப்பாராம். ஆண்டவர் கூட இருந்தா எல்லாம் வெற்றியா தானே நடக்கும். ஆண்டவர் கூட இருந்தா காரியத்தை வாய்க்க பண்ணுவார் தானே. அப்ப ஆண்டவர் கூட இருந்தா நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதம் தானே. ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே கூட இருந்துட்டா நம்முடைய வாழ்க்கை என்றைக்கும் ஆசீர்வாதம் தான். பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் படித்து கொண்டிருக்கலாம், வேலை தேடி கொண்டிருக்கலாம், ஒரு வேலை செய்து கொண்டிருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கலாம், அல்ல ஒரு தொழிலை நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்க கூட இருந்தா நீங்க செய்யறதெல்லாம் ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும். எப்படி சொல்றீங்கன்னு கேட்குறீங்களா? வேத புஸ்தகத்துல அநேகரோடு ஆண்டவர் இருந்து அவங்களை ஆசீர்வதித்த காரியங்கள் எழுதப்பட்டு இருக்கிறது. அதில் ஒன்று ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்துல யோசேப்பு என்கிற ஒரு வாலிபனோடு கர்த்தர் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் கூட இருந்தனால் என்ன நடந்து தெரியுமா? அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறார். அதாவது யோசேப்பு என்ன செய்தாலும் அது ஆசீர்வாதம். என்ன கூட இருக்கிறவர் கர்த்தர், வானத்தை பூமி உண்டாக்கின தேவன். அவர் நம்ம கூட இருந்தா நம்ம செய்யறதெல்லாம் வாய்க்கும். தாய் இங்க யோசேப்புடைய வாழ்க்கையில ஆண்டவர் கூட இருந்து காரியத்தெல்லாம் வாய்க்க பண்ணி ஜெயமாக்கி சந்தோஷப்படுத்தினார் என்பதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இந்த யோசேப்பு இள வாலிபனாய் இருக்கும் போதே தாயை சின்ன வயசுல இழந்துட்டாரு. இளம் வாலிபனாய் இருக்கும் போதே தகப்பனாரை விட்டு பிரிக்கப்பட்டு ஒரு அந்நிய தேசத்துல அடிமையா ஒரு வேலைக்காரனா ஒரு வீட்டுல இருந்தாராம். அந்த ஒரு சூழ்நிலையில கூட கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார் என்கிற அந்த வேத வசனத்தை வாசிக்கிறோம். அப்ப ஆண்டவர் தான் யோசேப்புக்கு தாயும் தகப்பனுமாய் இருந்தார், ஒரு ஆறுதலாக இருந்தார். அவருக்கு ஒரு பலனே ஆண்டவர் தான். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கூட என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, எங்க வீட்டில் இருக்கிறவங்க கூட என்னை விளங்கி கொள்ள மாட்டேங்கிறாங்க, நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, இவங்க இந்த மாதிரி என்னை குறித்த நம்பிக்கையற்ற நிலைமையில பேசுறாங்க, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வது என்ற ஒரு வேதனை உள்ளத்தில் இருக்கலாம். இயேசு உங்களை புரிந்து கொள்ளுகிறவர்.
உங்களுக்கு ஒரு நல்ல தாயும் தகப்பனுமாக இருக்கிறவர், உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறவர். அவர் உங்க கூட இருந்தா அவர் தினந்தோறும் உங்களை பலப்படுத்தி தாங்கி நடத்துவார். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, யோசேப்போடு கூட இருந்த கர்த்தர் தான் உங்க கூட நான் இருக்கிறேன், நான் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப யோசேப்பு கூட எப்படி இருந்தாரோ அப்படியே உங்க கூட இருந்து நடத்துவார் இல்லை. அதனால பயப்படாதுங்க. ஒரு சமயம் ஒரு வாலிப தம்பி அவங்க அப்பா மரிச்சு போனதுனால ரொம்ப மனம் உடைஞ்சு போயிட்டானாம். ரொம்ப அழுதான். எங்க அப்பாவே இறந்துட்டாங்க, எப்படி நான் இந்த உலகத்துல வாழ போறேன், என் மேல ரொம்ப அன்பு வைத்து என்னை தாங்கி நடத்தின எங்க அப்பாவே இறந்துட்டாங்க. அவனுக்கு ஒரு காரியமே ஒரு சூனியமாகி விட்டது. ரொம்ப மனம் உடைந்த போது ஆண்டவர் வந்து பேசினார், நான் உனக்கு தகப்பனாக இருப்பேன் என்று. நான் உனக்கு தகப்பனாக இருப்பேன் என்று சொன்ன வார்த்தை அவனுக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்தாரு. அந்த வாலிபன் சொன்ன ஒரு காரியம், என் வாலிப நாட்கள்ல அவர் எனக்கு தகப்பனாக வந்தார், என்னை அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்கிறார், என் வாழ்க்கையில ஒரு குறையும் இல்லாதபடி அதிசயமாய் நடத்துகிறார் என்று மகிழ்ச்சியோடு கூட அவர் சொன்னார். உங்க வாழ்க்கையிலையும் கூட அவர் நல்ல தகப்பனா வந்துட்டா நாள் முழுவதும் கூட இருப்பார், ஆண்டு முழுவதும் கூட இருப்பார், ஆயுள் முழுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல தகப்பனா இருந்த நடத்துவார். அப்படிதான் கூட இருக்க விரும்புகிறார். ஒரு எஜமானனா இருந்து அப்படி ஆட்டி படைக்கிற ஒரு ஆண்டவர் அல்ல, நமக்கு தகப்பனாய் இருந்து தாங்கி நடத்துகிறவராய் இருப்பார். பாருங்க, யோசேப்புக்கு தாயும் தகப்பனுமாக ஆண்டவர் இருந்து வழி நடத்தினார். அது மாத்திரம் இல்ல, யோசேப்பை சோதனைக்கு விலக்கி ஆண்டவர் பாதுகாத்தாராம். பாருங்க, வாலிப வயதுல எல்லாருக்கும் வரக்கூடிய சோதனை. ஆனா யோசேப்புக்கு வந்த சோதனை ரொம்ப பயங்கரமானது. வேலை செய்யற வீட்டிலேயே அவனுடைய எஜமாட்டி அவன் மீது தவறான ஆசை கொண்டு பாவம் செய்யும்படிக்கு அழைத்தான். சுத்திலும் பாவம், பக்கத்திலேயே பாவம், ஒரு பாவ சோதனை அவனை நெருக்கி கொண்டே இருந்தார். ஆனா யோசேப்பு பாவத்துல விழவில்லை. பாவத்திற்கு விலகி ஓடி பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அதனால தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட வேதத்தில் பார்க்கிறோம். எப்படி இந்த சோதனைக்கு விலக்கி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடிந்தது? கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்ததுனால பாவ சோதனைக்கு விலக்கி ஆண்டவர் காத்து கொண்டாராம். உங்க வாழ்க்கையில கூட வாலிப நாட்கள்ல நீ வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல, வருகிற போகிற இடத்துல உங்களை வழி தப்ப பண்ணும்படி எத்தனையோ பாவ சோதனைகள் வரலாம். உங்களுக்கென்று தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் அடைந்து விடாதபடி உங்களை திசை திருப்புவதற்காக உலகத்தின் இச்சைகள், கண்களின் இச்சைகள், மாமிசத்தின் இச்சைகளை தூண்டுகிற அந்த உலகத்தின் மாயைகள் உங்களுடைய வாழ்க்கையில குறுக்கிடலாம். ஆனா ஆண்டவர் கூட இருந்தா நீங்க எதிலும் சிக்கிக்கொள்ள மாட்டீங்க. அவர் உங்களை பரிசுத்தமாய் காத்து நடத்துவார், உங்களை பாதுகாத்து நடத்துவார். ஒரு சமயம் ஒரு வாலிப தம்பி என்னை பார்க்க வந்தான். அவன் சொன்னான், நான் பெங்களூர் பட்டணத்துல படிக்க என் பெற்றோர் என்னை அனுப்புனாங்க.
அங்கே எங்கள் அப்பா அம்மா நான் கேட்குற பணத்தை அனுப்பிடுவாங்க. அங்கே நான் இருக்கிற ஹாஸ்டல் ரூமில் என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸே எல்லாம் மதுபானம் குடிப்பாங்க. என்னென்ன பாவம் உண்டோ எல்லாத்தையும் செய்வாங்க. நீ என்ன இதெல்லாம் அனுபவிக்காம இருக்கிற, இதெல்லாம் அனுபவிக்கணும்னு சொல்லி என் பக்கத்திலேயே பாவம் இருந்தது. அவங்க கண்கள் இச்சித்ததெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று போவாங்க, தவறான காரியங்களுக்கெல்லாம் போவாங்க, என்னை கூப்பிடுவாங்க. ஆனால் நான் ஆரம்பத்தில் ஆண்டவரை பார்த்து சொன்னேன், ஆண்டவரே, இந்த சூழ்நிலை என்னை சுற்றிலும் பாவம் இருக்குது, என்னால் பரிசுத்தமாக என் சொந்த பலத்தினால முடியாது, நீர் தான் என்னை பாதுகாத்து கொள்ளணும், நான் எந்த பாவத்துக்கு இடம் கொடுத்துடக்கூடாது, என் படிப்பு போயிடும், எதிர்காலம் பாதிக்கப்பட்டுரும், அதனால நான் உமக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி அர்ப்பணிச்சிட்டேன். ஆண்டவர் என்னை காத்து கொண்டார். இந்த வாலிபன் மகிழ்ச்சியோடு கூட சொன்னான், 4 வருஷம் எத்தனையோ பாவ சோதனை வந்தது, எதிலும் நான் விழுந்து போகும்படி ஆண்டவர் என்னை விடவில்லை, என்னை அவர் பாதுகாத்து நடத்தினார். எங்க அறைக்குள்ளேயே மதுபானம் குடிப்பாங்க, என் பக்கத்திலேயே பாவம் இருந்தது, நான் போகிற இடமெல்லாம் அந்த பாவ காரியம் இருந்தது, ஆனால் நான் அதில் விழுந்து விடாதபடி கர்த்தர் என்னை பாதுகாத்தார் என்னை மகிழ்ச்சியோடு கூட சொன்னான். யோசேப்பை கூட இருந்து பாதுகாத்த தேவன், இந்த வாலிப தம்பியை பாதுகாத்த தேவன் உங்களை காக்க மாட்டாரா? உங்களுடைய வாழ்க்கையோடைய கரத்துல கொடுங்க. ஆண்டவரே, என் கூட இரும், நீர் வாக்கு கொடுத்தபடி என் கூட இருந்து என்னை வழி நடத்தும், இந்த பாவ சோதனையில விழுந்து விடாதபடி என்னை காத்துக்கொள்ளும்னு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் கூட இருந்து அற்புதமாய் நடத்துவார். அது மாத்திரம் இல்லை, யோசேப்பை ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்தினாராம். ஆண்டவர் உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்தார். அந்த தேசத்திலேயே உயர்ந்த அதிகாரியாய் மாற்றிவிட்டார். ராஜாவிற்கு அடுத்த ஸ்தானத்தில் யோசேப்பு உயர்த்தப்பட்டு விட்டார். உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். யோசேப்பு உயர்த்தினதை போல படிப்பில உயர்த்துவார், வேலையில உயர்த்துவார், பிசினஸ்ல உயர்த்துவார். உங்களுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். எந்த குடும்பத்தார் உங்களை அற்பமா பேசுறாங்களோ அவங்களுக்கே நீங்க தான் ஆசீர்வாதமா இருப்பீங்க. யார் உங்களை புறக்கணிக்கிறாங்களோ அவங்களுக்கே ஆசீர்வாதத்தை நீங்க தான் கொண்டு வருவீங்க. அப்படிதான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யோசேப்பை புறக்கணித்த அவனுடைய சகோதரர்களுக்கே யோசேப்பு ஆசீர்வாதமாய் மாறினார். அதனால ஆண்டவர் அப்படி உங்களை உயர்த்துவார். அதுக்கு தான் அவர் கூட இருக்கிறார். ஆண்டவர் கூட இருந்தா பாருங்க, இந்த ஆசீர்வாதம் எல்லாம் உங்களை தேடி வரும். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உன்னோடு கூட நான் இருப்பேன் என்பதாக. நீங்க தான் தீர்மானிக்கணும், என் கூட இயேசு இருக்கணும், அவர் தான் என்னை நடத்தணும்னு சொல்லி தீர்மானித்தீங்கன்னா, ஆண்டவரே என் கூட இருந்து என்னை நடத்தும், உங்களுடைய வாக்கு தத்தத்தை நான் சொந்தமாக்கி கொள்றேன்னு சொல்லி நீங்க உங்களை அர்ப்பணித்து கொண்ட ஆண்டவர் கூட இருந்து நடத்துவார். உங்க கூட இருந்து ஆசீர்வதிக்க சிலுவையில தன்னையே ஒரு பலியாய் கொடுத்திருக்கிறார். தன் ரத்தத்தையே உங்களுக்காக சிந்தி இருக்கிறார். அதனால இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதம் தான். இந்த வருஷம் உங்களுக்கு வெற்றியும் தான். இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில செழிப்பு தான். இந்த வருஷம் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை காண்பீர்கள். விசுவாசத்தோடு என் கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? என் கூட இருந்து என்னை நடத்த ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுவீங்களா? நம்ம ஜெபிக்கலாம்.
தகப்பனே, இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த மகனுக்காக, இந்த மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தீரே, இந்த அருமை பிள்ளைகளோடு கூட நீர் இருந்து வழி நடத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, தாயும் தகப்பனுமாக கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்தி பலப்படுத்தி வழி நடத்தி அருளும். பாவ சோதனைகள் சூழ்ந்து வரும் பொழுது யோசேப்போடு கூட இருந்து அந்த சோதனையில விழுந்து விடாதபடி பாதுகாத்த தேவன் அருமையான உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். இந்த பாவ சோதனைகள் விலகி போகட்டும். இந்த பிள்ளைகளை வழி தப்ப பண்ணும்படி பிசாசு கொண்டு வருகிற பாவ கண்ணிகள் தெரிபட்டு போகட்டும். இந்த சோதனைகளை மேற்கொள்ள பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். நீர் கூட இருந்தவளை தப்புவித்து பாதுகாத்து வழி நடத்தி அருளும். படிக்கிற பிள்ளைகளுக்கு வெற்றியை நீர் கொடுக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வேலைக்கு வழிகளை திறந்து அருளும். யோசேப்பு உயர்த்தினதை போல உயர்த்தி கனப்படுத்தும். தொழில் செய்ய விரும்புகிற பிள்ளைகளுக்கு தொழிலுக்கான வழிகளை திறந்தருளும். இந்த வருஷம் அவள் விரும்புகிற காரியம் நிறைவேறட்டும். அவள் வேண்டிக் கொள்கிற காரியத்தை அவளுக்கு வாய்க்க பண்ணி ஆசீர்வதியும். அவருடைய மன விருப்பங்களை நிறைவேற்றி கொடுத்த மகிழ பண்ணும். ஆண்டவரே, திருமண காரியத்திற்கு ஆயத்தப்படுகிற பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை கர்த்தர் காண்பியும். ஏற்ற வாழ்க்கை அமைத்து கொடும். உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ந்திருக்க செய்யும். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தபடி ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்தும். கர்த்தர் ஆசீர்வதித்து விட்டு அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களை, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் வாக்கு கொடுத்தபடி கூட இருக்கிறார். நீங்கள் எப்போதும் அவரை உங்களுக்கு சொந்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். தினம் வேதம் வாசிங்க, தினம் ஜெபம் பண்ணுங்க, தினம் அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க. அவர் உங்களை அற்புதமாய் வழி நடத்துவார். ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரோக்ராம் உங்களை ரொம்ப மோட்டிவேட் பண்ணிச்சதுல? Everybody can achieve if Jesus is with you. நீங்களும் அச்சீவர்ஸாக மாறலாம், ஓகேவா? So be with Jesus. Thank you.